தம்பி இங்க நிக்கிறவங்க அப்படியே போனா நல்லா இருக்கும். உள்ள அப்படியே இங்கே அனுப்பிடுங்க. எல்லாத்தையும் அனுப்பிடுங்க. மணி நீங்க வந்துருங்க. மணி தம்பி, இன்னொரு மைக் கூட, இன்னொரு மைக்கு, இன்னொரு மைக் இல்ல, இங்க நின்று போய் சரி. பத்திரிகையாளர் மேல போயிருங்க. பத்திரிகையாளர், பத்திரிகையாளர் மேலே ஏறிங்க.
Hello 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 mic testing hello hello
மேலே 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 மேடைக்கு போவாங்க.
hello
பத்திரிகையாளர் மேலே போயிருங்க.
hello hello.
மேடைக்கு எதிர்புறமாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் தயவுசெய்து மேலே நோக்கி போகலாம். கூட்டம் தம்பி கீழே இறங்குங்க. கீழே இறங்குங்க.
தலைவர் கீழே இருந்து முழக்கம் எழுப்பியிருக்கின்றார். பத்திரிகையாளர்கள் மேடைக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தலைவர் கீழே மக்களோடு இருந்து சங்பரிவார் கும்பலை கண்டித்து முழக்கம் எழுப்பியிருக்கின்றார்.
தம்பி மேலே நிப்பாட்டு, மேலே நிப்பாட்டு. போதும் போதும், நிப்பாட்டு நிப்பாட்டு, நிப்பாட்டு, போதும் போதும். உங்களுக்கு நன்றி. தம்பி மேலே எதுக்கு இவ்வளவு ஏறி நிற்கிறீங்க? பத்திரிகையாளர் தவிர மற்ற எல்லாம் கீழே இறங்குங்க. பத்திரிகையாளர் தவிர மற்ற எல்லாருமே கீழே இறங்கிடுங்க. தம்பி பத்திரிகையாளர் தவிர மேடையில இருக்கணும், தயவு செய்து கீழே இறங்கிடுங்க. தப்பாட்டம் போதும், அடிச்சது போதும். தலைவர் வந்துட்டாங்க. தயவு செய்து பத்திரிகையாளர் தவிர மற்ற யாரும் மேலே நிற்க வேண்டாம். மேடையில இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் தவிர மற்ற எல்லாரும் கீழே இறங்கிடுங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தூண்டாதே, தூண்டாதே, மதுரையிலே தூண்டாதே, மத கலவரத்தை தூண்டாதே. எச்சரிக்கை, எச்சரிக்கை, சிறுத்தைகளின் எச்சரிக்கை, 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 சிறுத்தைகளின் எச்சரிக்கை. வருகுது பார், வருகுது பார், வருகுது பார், வருகுது பார், சிறுத்தை கூட்டம் வருகுது பார், வருகுது பார், வருகுது பார், பெரியார் படை வருகுது பார், வருகுது பார், வருகுது பார், அம்பேத்கர் படை வருகுது பார், வருகுது பார், வருகுது பார்,
அன்பார்ந்த
எழுச்சி தமிழர் படை வருகுது பார்.
தலைவர் வரக்கூடிய வாகனத்திற்கு.
எச்சரிக்கை, எச்சரிக்கை, சிறுத்தைகளின் எச்சரிக்கை. தூண்டாதே, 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 மத கலவரத்தை தூண்டாதே. RSS கும்பலே, பிஜேபி கும்பலே, தூண்டாதே, தூண்டாதே. திருப்பரங்குன்றம் மலை மீது, திருப்பரங்குன்றம் மலை மீது மத கலவரத்தை தூண்டாதே. எச்சரிக்கை, எச்சரிக்கை. RSS கும்பலுக்கு, பிஜேபி கும்பலுக்கு எச்சரிக்கை, எச்சரிக்கை, சிறுத்தைகளின் எச்சரிக்கை. வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தம்பி, தலைவருக்கு பாதை விடுங்க.
தம்பி பாதை வரணும், பாதை விடுங்க.
தயவு செய்து தலைவருக்கு பாதை விடுங்க. பேரிகேட்டு பக்கத்தில் இருக்கிற தோழர்கள் தயவு செய்து பாதை விடுங்க. எழுச்சி தமிழர் வாழ்க வாழ்க வாழ்கவே. எழுச்சி தமிழர் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. எழுச்சி தமிழர் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. எழுச்சி தமிழர் வாழ்கவே. எச்சரிக்கை எச்சரிக்கை, சனாதன கும்பலுக்கு எச்சரிக்கை எச்சரிக்கை. தூண்டாதே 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 தூண்டாதே, மத கலவரத்தை தூண்டாதே. வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, காரல் மார்க்சுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். இப்போது நாங்கள் ஆடுகள் அல்ல, சீறி பாயும் சிறுத்தைகள் கூட்டம். தம்பி விளையாட்டீங்க நீங்க. ஆனா இங்க வாங்க, மேடைக்கு வாங்க. மேல மேல மேடைக்கு கீழே வாங்க. கீழே இருந்து முழக்கம் போறோம் சார். கீழே இருந்து முழக்கம் போறோம். கீழே இருந்து முழக்கம். ஏ வெளியே விடியா, தலைவர் வெளியே விடியா. வெளியே தலைவர் விடுங்க, தலைவர் விடுங்க. மத்தால வரைக்கும் தம்பி, தலைவருக்கு வழி விடுங்க தயவு செய்து.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக,
திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக
திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்ற துடிக்கும் மதவாத கும்பலை
ஆற்று குறைக்கும் கும்பலை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக
திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக
மாற்ற துடிக்கும் மதவாத கும்பலை
மாற்ற துடிக்கும் மதவாத கும்பலை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, இந்திய அரசே,
நீதிபதிகள் நியமனத்தில் உள்ள,
நீதிபதிகள் நியமனத்தில் உள்ள,
நீதிபதிகள் நியமனத்தில் உள்ள
நீதிபதிகள் நியமனத்தில் உள்ள
கொலிஜியம் முறைக்கு,
கொலிஜியம் முறைக்கு,
கொலிஜியம் முறைக்கு
கொலிஜியம் முறைக்கு
மாற்றாக, மாற்றாக
மாற்றாதே, மாற்றாதே.
அரசியல் தலையீடு இல்லாத
அரசியல் தலையீடு இல்லாத
புதிய முறையை அறிவிப்பு செய்.
புதிய முறையை அறிவிப்பு செய்.
ஒன்றிய அரசே அறிவிப்பு செய்.
ஒன்றிய அரசே அறிவிப்பு செய்.
எதற்காக, எதற்காக?
எதற்காக, எதற்காக?
குன்றத்தின் உச்சியில் இரண்டாவது தீபம்,
குன்றத்தின் உச்சியில் இரண்டாவது தீபம்,
குன்றத்தின் உச்சியில் இரண்டாவது தீபம்.
குன்றத்தின் உச்சியில் இரண்டாவது தீபம்.
எதற்காக, எதற்காக?
எதற்காக, எதற்காக?
கடவுள் பக்தி ஊட்டவா,
கடவுள் பக்தி ஊட்டவா,
கலவரத்தீ மூட்டவா?
கலவரத்தை ஊட்டவா?
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
சங் பரிவார் கும்பலே,
கும்பலே,
சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே.
தூண்டாதே, தூண்டாதே.
மதத்தின் பெயரால் கலவரத்தை,
மதத்தின் பெயரால் கலவரத்தை,
மதத்தின் பெயரால் கலவரத்தை
மதத்தின் பெயரால் கலவரத்தை
மதுரை மண்ணில் தூண்டாதே,
மதுரை மண்ணில் தூண்டாதே,
மதுரை மண்ணில் தூண்டாதே.
மதுரை மண்ணில் தூண்டாதே.
பரப்பாதே, பரப்பாதே,
பரப்பாதே, பரப்பாதே,
பரப்பாதே, பரப்பாதே.
பரப்பாதே, பரப்பாதே.
மதவெறி அரசியல் சங் பரிவார் கும்பலே,
மத அரசியல் சங்க கும்பலே,
மதவெறி அரசியலை
மத வெறி அரசியலை
சங் பரிவார் கும்பலே
சங் பரிவார் கும்பலே
பரப்பாதே, பரப்பாதே.
பரப்பாதே, பரப்பாதே.
அமைதியான மதுரை மண்ணில்,
அமைதியான மதுரை மண்ணில்,
அமைதியான மதுரை மண்ணில்
அமைதியான மதுரை மண்ணில்
மதத்தின் பெயரால் கலவரத்தை தூண்டும்,
மதத்தின் பெயரால் கலவரத்தை தூண்டும்,
மதத்தின் பெயரால் கலவரத்தை தூண்டும்
மதத்தின் பெயரால் கலவரத்தை தூண்டும்
சனாதன கும்பலை
சனாதன கும்பலை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். சனாதன கும்பலை விரட்டி அடிப்போம்,
சனாதன கும்பலை விரட்டி அடிப்போம்,
சனாதன கும்பலை விரட்டி அடிப்போம்.
சனாதன கும்பலை விரட்டி அடிப்போம்.
அயோத்தி அல்ல தமிழ்நாடு,
அயோத்தி அல்ல தமிழ்நாடு,
அயோத்தி அல்ல தமிழ்நாடு,
அயோத்தி அல்ல தமிழ்நாடு.
சிறுத்தைகள் நாடு தமிழ்நாடு,
தமிழ்நாடு.
சிறுத்தைகள் நாடு தமிழ்நாடு.
சிறுத்தை நாடு தமிழ்நாடு.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
சனாதன கும்பலே எச்சரிக்கை,
சனாதன கும்பலே எச்சரிக்கை.
தமிழ்நாடு சிறுத்தைகள் நாடு.
தமிழ்நாடு சிறுத்தைகள் நாடு.
தமிழ்நாடு சிறுத்தைகள் நாடு.
தமிழ்நாடு சிறுத்தைகள் நாடு.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
சனாதன கும்பலுக்கு எச்சரிக்கை.
சனாதன கும்பலுக்கு எச்சரிக்கை.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
சங் பரிவார் கும்பலை விரட்டி அடிப்போம்.
சங்கர் கும்பலை விரட்டி அடிப்போம்.
இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
நீதிபதிகள் நியமனத்தில்,
நீதிபதிகள் நியமனத்தில்,
நீதிபதிகள் நியமனத்தில்
நீதிபதிகள் நியமனத்தில்
கொலிஜியம் முறையினை,
கொலிஜியம் முறையினை,
கொலிஜியம் முறையினை
கொலிஜியம் முறையினை
மாற்றிடு, மாற்றிடு,
மாற்றிடு, மாற்றிடு,
மாற்றிடு, மாற்றிடு,
மாற்றிடு, மாற்றிடு.
புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே.
சனாதன கும்பலே,
சனாதன கும்பலே,
பாஜக RSS,
பாஜக RSS,
Hindu முன்னணி கும்பலே,
இந்து முன்னணி கும்பலே,
திருப்பரங்குன்றம் முருகன் கோயில்,
திருப்பரங்குன்றம் முருகன் கோயில்
வழிபாட்டு உரிமையில்,
வழிபாட்டு உரிமையை
மதவெறி அரசியல் திணிக்காதே,
மதவெறி அரசியல் திணிக்காதே,
மதவெறி அரசியல் திணிக்காதே,
மதவெறி அரசியல் திணிக்காதே,
உருவாக்காதே, உருவாக்காதே,
உருவாக்காதே, உருவாக்காதே.
இந்து முன்னணி கும்பலே,
இந்து முன்னணி கும்பலே,
மத மோதலை உருவாக்காதே,
மத மோதலை உருவாக்காதே,
திட்டமிடாதே, திட்டமிடாதே,
திட்டமிடாதே, திட்டமிடாதே.
முன்னணி கும்பலே,
இந்து முன்னணி கும்பலே,
திருப்பரங்குன்றம் பகுதியை
திருப்பரங்குன்றம் பகுதியை
அயோத்தியாக திட்டமிடாதே,
அயோத்தியாக திட்டமிடாதே.
தமிழக அரசே, தமிழக அரசே, நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
தீர்மானம் நிறைவேற்று,
தீர்மானம் நிறைவேற்று.
சட்டமன்றத்தில் நிறைவேற்று,
சட்டமன்றத்தில் நிறைவேற்று.
நீதிபதி சுவாமிநாதனை
நீதிபதி சாமிநாதனை
பதவி நீக்கம் செய்வதற்கு
பதவி நீக்கம் செய்வதற்கு
தீர்மானம் நிறைவேற்று.
தீர்மானம் நிறைவேற்று.
திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கும்
திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கும்
மசூதியும் தர்காவும்,
மசூதியும் தர்காவும்,
காசி விஸ்வநாதர் கோயிலும்,
காசி விஸ்வநாதர் கோயிலும்,
உச்சி பிள்ளையார் கோயிலும், உச்சி பிள்ளையார் கோயிலும்
அவரவருக்கு சொந்தம் என்று
அவரவருக்கு சொந்தம் என்று
1926 உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புக்கு எதிராக,
தீர்ப்புக்கு எதிராக,
சட்டத்திற்கு புறம்பாக,
சட்டத்திற்கு புறம்பாக
சனாதன தீர்ப்பு வழங்கிய
சனாதன தீர்ப்பு வழங்கிய
நீதிபதி சுவாமிநாதனை
நீதிபதி சாமிநாதனை
பதவி நீக்கம் செய்வதற்கு
பதவி நீக்கம் செய்வதற்கு
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
தமிழக அரசை நிறைவேற்று,
தமிழக அரசை நிறைவேற்று,
தீர்மானம் நிறைவேற்று,
தீர்மானம் நிறைவேற்று,
சட்டப்பேரவை நிறைவேற்று.
நிறைவேற்று.
வெட்கமில்லையா, வெட்கமில்லையா?
வெட்கமில்லையா, மானமில்லையா?
பாஜக RSS
பாஜக RSS
Hindu முன்னணி கும்பலே, சனாதன கும்பலே,
கும்பலே,
வெட்கமில்லையா, வெட்கமில்லையா?
வெட்கமில்லையா, மானமில்லையா?
அளவை கல்லில் அரசியலா?
அளவை கல்லில் அரசியலா?
அளவை கல்லில் அரசியலா?
அளவு கல்லில் அரசியலா?
திருப்பரங்குன்றம் மலையின் மீது
திருப்பரங்குன்றம் மலையின் மீது
அளவை கல்லில் தீபம் என்று
அளவை கல்லில் தீபம் என்று
மதவை அரசியல் நடத்துகின்ற
மதவை அரசியல் நடத்துகின்ற
அற்ப புத்தி கும்பலே,
அற்ப புத்தி கும்பலே,
வெட்கமில்லையா, வெட்கமில்லையா?
வெட்கமில்லையா, வெட்கமில்லையா?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
மத வெறியை தூண்டுவதற்கு,
மத வெறியை தூண்டுவதற்கு,
வெறுப்பு அரசியலை தூண்டுவதற்கு,
வெறுப்பு அரசியலை தூண்டுவதற்கு
வழிபாட்டு தலங்களை பயன்படுத்தும்
வழிபாட்டு பயன்படுத்தும்
சனாதன கும்பலை
சனாதன கும்பலை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
ஒன்றிய அரசை நிறைவேற்று,
ஒன்றிய அரசை நிறைவேற்று,
வலியுறுத்து, வலியுறுத்து,
வலியுறுத்து, வலியுறுத்து,
தமிழக அரசை வலியுறுத்து.
தமிழக அரசை வலியுறுத்து.
மதத்தின் பெயரால் ஏவப்படும்,
மதத்தின் பெயரால் ஏவப்படும்,
மதத்தின் பெயரால் ஏவப்படும்
மதத்தின் பெயரால் ஏவப்படும்
வன்முறைகளை கட்டுப்படுத்துவதற்கு
வன்முறைகளை கட்டுப்படுத்துவதற்கு
நாடாளுமன்ற மாநிலங்களவையில் 2005
2005
கொண்டு வரப்பட்ட சட்டமாம்
கொண்டு வரப்பட்ட சட்டமாம்
2014
2014
கைவிடப்பட்ட சட்டமாம்
கைவிடப்பட்ட சட்டமாம்
மதவாத வன்முறை தடுப்பு சட்டத்தை
மதவாத வன்முறை தடுப்பு சட்டத்தை
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
ஒன்றிய அரசை நிறைவேற்று,
ஒன்றிய அரசை நிறைவேற்று,
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து, ஒன்றிய அரசு, மோடி அரசு,
அரசு, மோடி அரசு,
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து,
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
1947
1947
உறுதிப்படுத்திய சட்டமா
சட்டமா
வழிபாட்டு தலங்கள்
வழிபாட்டு தலங்கள்
சிறப்பு ஏற்பாடு சட்டத்தை
சிறப்பு ஏற்ற சட்டத்தை
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து,
உறுதிப்படுத்த உறுதிப்படுத்த.
வெளியேற்று, வெளியேற்று,
வெளியேற்று வெளியேற்று.
தமிழக அரசே வெளியேற்று.
தமிழக அரசே வெளியேற்று.
இந்து சமய அறநிலைத்துறையை
இந்து சமய அறநிலையத்துறை
வெளியேற்று, வெளியேற்று.
வெளியேற்று வெளியேற்று.
பொது மக்களுக்கு இடையூறாக,
பொதுமக்களுக்கு இடையூறாக,
சட்டத்திற்கு புறம்பாக
சட்டத்திற்கு புறம்பாக
கோயில்களில் கொட்டமடிக்கும்
கோயில்களை கொட்டமடிக்கும்
இந்து முன்னணி கும்பலை,
இந்து முன்னணி கும்பலை,
பாஜக கும்பலை
பாஜக கும்பலை
அனைத்து கோயில்களிலிருந்து
அனைத்து கோயிலிருந்து
வெளியேற்று, வெளியேற்று.
வெளியேற்று வெளியேற்று.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம் பாதுகாப்போம்.
பாஜக RSS
பாஜக அரசு
இந்து முன்னணி கும்பலிலிருந்து
இந்து முன்னணி கும்பலிலிருந்து
இந்து கோயில்களை பாதுகாப்போம், பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
இந்த கோயில்களை பாதுகாப்போம் பாதுகாப்போம் பாதுகாப்போம்.
இந்து சமய அறநிலைத்துறையை
இந்து சமய அறநிலையத்துறை
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம் பாதுகாப்போம்.
உறுதி செய்வோம், உறுதி செய்வோம்.
உறுதி செய்வோம் உறுதி செய்வோம்.
கோயில்கள் அனைவருக்கும்
கோயில்கள் அனைவருக்கும்
பாதுகாப்பு சட்டத்தை
பாதுகாப்பு சட்டத்தை
உறுதி செய்வோம், உறுதி செய்வோம்.
உறுதி செய்வோம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம் முறியடிப்போம்.
திருப்பரங்குன்றம் பகுதியை அயோத்தியாக்கும் முயற்சியை,
அயோத்தியாக்கும் முயற்சியை,
வன்முறையாக்கும் முயற்சியை,
வன்முறையாக்கும் முயற்சியை,
மதவெறி அரசியலுக்கு
மதவெறி அரசியலுக்கு
வழி கொடுக்கும் சூழ்ச்சியை
வழிவகுக்கும் சூழ்ச்சியை
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம் முறியடிப்போம்.
தமிழ்நாடு திரண்டெழுந்து
தமிழ்நாடு திரண்டெழுந்து
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம் முறியடிப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம் பாதுகாப்போம்.
விடுதலை சிறுத்தைகள் பாதுகாப்போம்.
விடுதலை சிறுத்தைகள் பாதுகாப்போம்.
ஜனநாயக சக்திகளோடு
ஜனநாயக சக்திகளோடு
அரசமைப்பு சட்டத்தை
அரசமைப்பு சட்டத்தை
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம் பாதுகாப்போம்.
தோற்கடிப்போம், தோற்கடிப்போம்.
தோற்கடிப்போம் தோற்கடிப்போம்.
சாதிய மதவாத
சாதிய மதவாத
மக்கள் விரோத சக்திகளை
மக்கள் விரோத சக்திகளை
அரசியல் களத்திலே,
அரசியல் களத்திலே,
தேர்தல் களத்திலே
தேர்தல் களத்திலே
தோற்கடிப்போம், தோற்கடிப்போம்.
தோற்கடிப்போம் தோற்கடிப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம் வென்றெடுப்போம்.
ஜனநாயகத்தை வென்றெடுப்போம்.
ஜனநாயகத்தை வென்றெடுப்போம்.
வேறறுப்போம், வேறறுப்போம்.
வேறறுப்போம் வேறறுப்போம்.
சனாதனத்தை வேறறுப்போம்.
சனாதனத்தை வேறறுப்போம்.
புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், தந்தை பெரியார், காரல் மார்க்ஸ், காரல் மார்க்ஸ், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், விடுதலை சிறுத்தைகள், விடுதலை சிறுத்தைகள்.
தம்பி, மேடையில் அப்படியே எல்லாம் கீழே இருங்க.
மேடை தயவு செய்து.
ஆமா, மேடையில் இருக்கிற அத்தனை பேருமே கீழே இறங்குங்க. நான் மேல வரும்போது, நான் மேடைக்கு வரும்போது எல்லாம் செய்யலாம். எல்லாம் இறங்குங்க.
தயவு செய்து கீழே இறங்கு தம்பி.
இதை காரணம் காட்டி மேடையில் நிற்காதீங்க. மாலை போட போறோம், வேலை கொடுக்க போறோம், மேடையில் நிற்காதீங்க.